ஒரு 15 வருடங்களுக்கு முதல் நாங்கள் கடந்து செல்லுகின்ற பொழுது வர்த்தக உலகத்திலே இவருக்கென்று ஒரு தனி பெயர் இருந்தது. எங்களோடு இணைந்திருக்கிறார் செல்வி மாலா சபாரட்ணம் அம்மையார் அவர்கள். வணக்கம். உங்களுக்கு சமயத்தின் மீதும் தமிழ் மீதும் அதிகமான பற்று இருக்கிறது.
எங்களுடைய குடும்பத்தில் எல்லோருமே
ஆனால் அதற்கு பிறகு இந்த கோஆப்ரேட் லைஃப் வேண்டாம் என்ற ஒரு எண்ணப்பாங்கு உங்களுக்கு வந்ததா என்ற?
எனக்கு அது தேவையற்றதாக இருந்தது.
சில நேரங்களில் செல்வி மாலா சபாரட்ணம் என்று சொன்னால் பல பேருக்கு ஒரு பயம் வருகிறது.
அது எனக்கு தெரியும். ஏனென்றால்
சைவமங்கையர் கழகத்தினுடைய தலைவி என்ற அடிப்படையில் இப்பொழுது அந்த ஒரு வகிபாகம் இவ்வளவு ஒரு சவாலான ஒரு வகிபாகமாக இருக்கிறது.
95 வருடம் பாடசாலை, அதை நாங்கள் எப்பொழுதும் ஒரே ஆசிரியர்கள் எல்லோரும் என்னை பொறுத்த மட்டில்
இந்த ஒரு வர்க்க வேறுபாடை சமாளிப்பது என்பது சில நேரங்களில் வெளியே தெரியாத ஆனால் உள்ளே மிகப்பெரிய ஒரு சவால் இருக்கும்.
அது அவ்வாறு நாங்கள் முகம் கொண்டிருக்கோம்.
அவ்வாறான விடயங்களை நீங்கள் முகம் கொண்டிருக்கிறீங்களா? இந்த ஒரு காலகட்டத்திலே அச்சீவ் பண்ணினது.
அந்த காணியில் என்ன செய்ய போனாலும் பிழைச்சி கொண்டு இருந்தது. அப்போ யாரோ சொல்லிச்சுன்னா அது ஒரு சின்ன முருகண்ட வேலங்கேயோ இருக்குது.
சரி, இனி வருகிற காலத்தில் இதை நான் செய்ய வேண்டும் என்று ஏதாவது இலக்கு உங்களுக்கு இருக்கிறதா?
இனி வருகிற காலத்தில் நான் யோசித்தேன், பாலியல் வன்புறுத்தலுக்கு உட்பட்டு கொண்டிருக்கும் அந்த பெண்களை கொஞ்சம் பேரையாவது எடுத்து நான்
நீங்கள் பேசுகின்ற பேச்சிலோ அல்லது நீங்கள் நடந்து கொள்கின்ற முறைகளிலோ உங்களுடைய வயசை பல பல பேரால் கணிக்கவே முடியாது. அது எப்படி சாத்தியமாக இருக்கு?
Positive thought.
ஆ. ஆ.